أشهد أن محمدا رسول الله.
الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சென்ற நாட்களில் நாங்கள் வாய் எப்படி நோன்பு நோக்க வேண்டும் என்பதை பற்றி படித்தோம். அல்லாஹ் அமலுக்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்று கண் எப்படி நோன்பு நோக்க வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் நிஅமத்துகளில் மதிப்பீடு செய்யப்பட முடியாத அளவுக்கு பொறுமதி வாய்ந்த ஒரு அருளாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பார்வையை எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த பார்வை ஒரு நிஅமத். இதை கொண்டு நல்லவைகளை சம்பாதிக்க வேண்டும், இதை கொண்டு நல்லவைகளுக்கு வித்திட வேண்டும். அல்லாஹுடைய குதிரத்துகளை பார்த்து, அல்லாஹுடைய ஆயாத் அத்தாட்சிகளை பார்த்து எங்களுடைய ஈமானை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத். நீங்கள் ஒட்டகத்தை ஒரு கணம் பார்க்க கூடாதா? இதை படைத்தவன் எப்படி படைத்திருக்கிறான்? எப்படிப்பட்ட ஒரு பிராணி, எப்படிப்பட்ட ஒரு மிருகம் அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான், எப்படி பொறுமை செய்கிறது, எப்படி வழிபடுகிறது. வஇல ஸமாஇ கைஃப ருஃபிஅத். நீங்கள் வானலோகத்தை பார்க்க கூடாதா? தூண் இல்லாமல் அல்லாஹ் படைத்திருக்கிறான். எப்படி அல்லாஹ் அதை அழகாக படைத்திருக்கிறான். நீங்கள் பூமியை பார்க்க கூடாதா? நீங்கள் மலைகளை பார்க்க கூடாதா? இப்படியாக நல்லவைகளை பாருங்கள், நல்லவைகளை பாருங்கள் என்று சொல்லி பார்வையை தந்தவன் நல்லவைகளை பார்த்து அல்லாஹுவை புரிந்து கொள்ளும்படியாக எங்களை பணித்திருக்கிறான். அந்த அடிப்படையில் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கண் நல்லவைகளை பார்க்க வேண்டும். குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. குல், நபியே நாயகமே நீங்கள் சொல்லுங்கள். யாருக்கு? முஃமின்களுக்கு. முஃமின்களுக்கு சொல்லுங்கள். கண்ணை பாதுகாத்துக் கொள்வதற்கு எனக்கு பார்வையை தந்தவன், கண்ணை தந்தவன் என்னை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான் என்ற ஈமான் இருக்க வேண்டும். முதலாவது குல்லில் நாஸ் இல்ல, மனிதர்களுக்கு சொல்லுங்கள், மனிதர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான் லில் முஃமினீன், முஃமின்களுக்கு சொல்லுங்கள். முதலாவது ஈமான் இருக்க வேண்டும். என்னுடைய ரப்பு என்னை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான், என்னுடைய நடவடிக்கைகளை அவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான், நான் யாரை பார்க்குகிறேன் என்பது அவனுக்கு தெரியும். யஅலமு எங்களுடைய கண்கள் செய்யக்கூடிய மாறுபாட்டை அவன் அறிந்தவனாக இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். மனைவிக்கு தெரியாமல் கணவனுக்கு ஒன்றை பார்க்கலாம், கணவனுக்கு தெரியாம மனைவிக்கு தெரியாம கணவனுக்கு ஒன்றை பார்க்கலாம், பெற்றோருக்கு தெரியாம குழந்தைகளுக்கு ஒன்றை பார்க்கலாம். ஒருவர் வருகிறார் என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் எதையோ பார்த்து விட்டு அதை டிலீட் பண்ணிவிடலாம், அல்லது ஸ்கிரீனை மாற்றி விடலாம். பார்த்து கொண்டிருந்ததை மினிமைஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்கிரீனை உருவாக்கி விடலாம், அல்லது பார்த்து முடித்துவிட்டு ஹிஸ்டரியை அழித்து விடலாம். சுப்ஹானல்லாஹ், எதையும் செய்து விடலாம். வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய உறவுகளை எல்லாம் வைத்துக் கொண்டு விட்டு வீட்டுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் மொபைல் போன்ல என்ன செய்யலாம் என்றால் ஹிஸ்டரி அழித்து விட்டு வரலாம். வீட்டுக்கு வந்தால் மனைவி வீட்டுக்குள்ளே வந்து விட்டால் மனைவி போனை செக் பண்ணுவாள் என்ற பயத்தில் என்ன செய்கிறார்கள்? அங்க வெளியில ஆபீஸ்ல காரியாலயத்தில் யாரோடையெல்லாம் சட் பண்ணினோமோ யாரோடையெல்லாம் கதைத்தோமோ அந்த ஹிஸ்டரி அப்படி அழிச்சு விட்டு வந்து போனை வைத்து விடலாம். எங்களுக்கு எதையும் டிலீட் பண்ணலாம். ஆனால் டிலீட் பண்ணப்பட முடியாத ஒருவனுடைய ஏட்டில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அது ரெக்கார்டாகி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதனாலதான் அல்லாஹ் சொல்லுகிறான், வக்குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், லில் முஃமினீன், முஃமின்களுக்கு, இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, உங்களை அவன் நோட்டமிட்டுக் கொண்டே இருக்கிறான், உங்களை பார்த்துக் கொண்டே இருக்கிறான், உங்களுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறான், உங்களுடைய உள்ளத்தில் ஊசலாடக்கூடிய ஊசலாட்டங்களை அறிந்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை விசுவாசம் கொண்ட நம்பிய முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். அவர்கள் அவருடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், கண்ணை பாதுகாத்துக் கொள்ளட்டும், கண் எப்பொழுதுமே கீழே இருக்கட்டும், வலது பக்கமாக இடது பக்கமாக சுத்தித் திரியக்கூடாது. பாதையில் போகும் பொழுது பார்வையை கீழே வைத்துக் கொள்ள வேண்டும். வாகனத்தை ஓட்டும் பொழுது நேராக பார்க்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். கடைசி இரண்டாவது சொல்லுவார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்களுடைய மர்மஸ்தானங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும். கண் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அதனுடைய முடிவாக என்ன செய்யும் என்று சொன்னால் அது அதனுடைய முடிவு அது ஜினாவாக இருக்கும் என்பதை இந்த குர்ஆனுடைய ஆயத்து மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பு பெரியார்களே, அன்பு தாய்மார்களே, கண்ணால் செய்யக்கூடிய பாவங்களுடைய விளைவுகள்ல ஒன்றுதான் இபாதாத்துகளில், வணக்க வழிபாடுகளில் உள்ள ருசி ரசனை போய்விட்டது. வணக்க வழிபாடுகள் சுமையாக ஆகிவிட்டது. யாரு பகல் காலங்களில் தன்னுடைய கண்ணை பாதுகாத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு தஹஜ்ஜத்துடைய பாக்கியம் கிடைக்கும், தஹஜ்ஜத்துடைய இன்பம் கிடைக்கும், தஹஜ்ஜத்துடைய ஹலாவத்து கிடைக்கும் என்பது ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்ட ஹதீசுகளில் வந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கண்ணை நாங்கள் எப்படி நோன்பு பிடிக்க வைப்பது?
இந்த ramalan உடைய மாதம் ஒரு பயிற்சிக்குரிய மாதம். நீயத்து வைப்போம், இந்த கண்ணால எதையுமே ஹராமாக்கப்பட்ட எதையுமே பார்க்க மாட்டோம். இந்த ஒரு மாத காலம் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய காலங்கள் நாட்களில் இந்த கண்ணை எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வைத்துக் கொள்வோம், எங்களுடைய கண்ட்ரோல்ல வைத்துக் கொள்வோம். இந்த கண்ணால நல்லதை தவிர வேற எதையுமே பார்க்கிறது இல்லை. 20 நாள் பேலன்ஸ் இருக்கிறதா? இந்த 20 நாளைக்கு எதையுமே குறைஞ்சபட்சம் இந்த 20 நாளாவது ஒரு பயிற்சி எடுப்போம், ஒரு ட்ரைனிங் எடுப்போம். எதுக்கு? கண்ணால எந்த பாவத்தையும் செய்ய மாட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 3 கண்கள் நரக நெருப்பை காணவே மாட்டாது. அந்த கண்களாக இந்த கண்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. சலாசத்துன், 3 கண்கள், 3 பேருடைய கண்கள் நரக நெருப்பை காணவே மாட்டாது. நரக நெருப்பை காண்பது கண்டுகொள்ள மாட்டார்கள். அதுல ஒன்றுதான் அல்லாஹுடைய பாதையில் விழித்திருந்த கண். அல்லாஹுடைய பாதையில் விழித்திருந்த கண். இரண்டாவது அல்லாஹுடைய பயத்தினால் அச்சத்தினால் அழுத கண். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவோ தந்திருக்கிறான். அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவோ தந்திருக்கிறான். அல்லாஹுடைய அருட்கொடைகளை எல்லாம் நாங்கள் துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய அருளை எல்லாம் நாங்கள் வீணாக பாவித்துக் கொண்டிருக்கிறோம், முறைகேடாக பாவித்துக் கொண்டிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு அள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபல்யபுக்கு கசீரன், அதிகமாக அழுங்கள், கொஞ்சமாக சிரியுங்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னிப்பானாக. அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னிப்பானாக. கடந்த காலங்களை நினைத்து அழக்கூடிய மக்களாக, எங்கள் அழக்கூடிய கண்களாக எங்களுடைய கண்ணை நாங்கள் ஆக்க வேண்டும். மூணாவது கண், வஐனுன் கஃபத் அன் மஹாரிமில்லா. அல்லாஹ் எவைகளை ஹராமாக்கி இருக்கிறானோ அவைகளை விட்டும் தடுத்துக் கொண்ட கண், அவைகளை விட்டும் தடுத்துக் கொண்ட கண். எனக்கு முன்னால் எனக்கு பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படாத ஒரு பெண் சமூகம் அளிக்குகிறாள், காட்சி அளிக்குகிறாள், எதிரே குறுக்கிடுகிறாள். இல்லை பார்க்க மாட்டேன், இல்லை பார்க்க மாட்டேன். அல்லாவுக்காக வேண்டி இதை விட்டுக் கொடுத்தால், இதை இந்த பாவத்தை விட்டுவிட்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து நூர்ல அதை சொல்லிவிட்டு, உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஆயத்தை முடிக்கும் பொழுது சொல்கிறான், அல்லாஹு நூறு ஸமாவாதி வல் அர்த்.
உலகம், வானம், பூமியினுடைய பிரகாசம் அல்லாஹ் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய பிரகாசத்தை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். உலமாக்கள் இதற்கு ஆச்சரியமான விளக்கங்கள் எழுதியிருக்கிறார்கள். யாரு தன்னுடைய கண்ணை பாதுகாத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய அந்த அல்லாஹுடைய அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல் அர்த் என்று சொல்லக்கூடிய பிரகாசம் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த பிரகாசத்தின் ஊடாக ஃபராசத்துடைய அறிவு ஞானங்கள் கிடைக்கும். அல்லாஹ் இல்முடைய கதவை திறந்து கொடுப்பான். அறிவு ஞானத்தினுடைய கதவுகள் அவர்களுக்கு திறக்கப்படும் என்று சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, கண் என்ன தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது, என்ன பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறது, எத்தனை சினிமாக்களை இந்த கண் பார்த்து விட்டது, எத்தனை ஹராமான காட்சிகளை எல்லாம் இந்த கண் பார்த்து விட்டது. இந்த கண் செய்த விளைவுகள், கண்ணினால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்து கொண்ட பாவங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அல்லாஹ் இந்த கண்ணுடைய நிஅமத்தை எங்களுக்கு நிஅமத்தாகவே ஆக்கி வைப்பானாக, அருளாகவே ஆக்கி வைப்பானாக, இதை ஒரு சோதனையாக ஆக்காமல் இருப்பானாக. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ramalan உடைய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். நல்லவைகளை பார்ப்போம். குர்ஆனை பார்ப்பது இபாதத். பெற்றோர்களை கண்ணியத்துடன் பார்த்துக் கொண்டிருப்பது இபாதத். அல்லாஹுடைய வீட்டை பார்த்துக் கொண்டிருப்பது இபாதத். காபா ஆலயத்தை பார்த்துக் கொண்டிருப்பது இபாதத். அல்லாஹுடைய கலாமை பார்த்துக் கொண்டிருப்பது இபாதத். குர்ஆனை பார்த்து பெற்றோர்களை பார்த்துக் கொண்டிருப்பது இபாதத். நன்மைகள் பதிவு செய்யப்படுகிறது. இந்த கண்ணை கொண்டு நல்லவைகளை பார்ப்போம். நல்லவைகளுக்காக வேண்டி இந்த கண்ணை உபயோகிப்போம். பிறருடைய குறைகளை பார்க்காமல் இருப்போம். பிறருடைய குறைகளை கண்டாலும் அதை மறைத்து விடுவோம். சுப்ஹானல்லாஹ். இந்த கண் அதற்குரிய கண் அல்ல. இந்த கண் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்ப்பதற்கு, இந்த கண் மனிதர்களுடைய நலவுகளை பார்ப்பதற்கு, இந்த கண் தன்னுடைய குறைகளை பார்ப்பதற்கு, இந்த கண் மனிதர்களுடைய நலவுகளை பார்ப்பதற்காக வேண்டி படைக்கப்பட்ட கண்ணாகவே இருக்கட்டும். அதற்குரிய கண்ணாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கண்ணை எங்களுக்கு ஆக்கி தருவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.